சூலூரில் காற்றாலை இயந்திரம் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு. சூலூர், அக்டோபர் இருபத்தேழு. கோவை மாவட்டம் சூலூர் மற்றும் சுல்தான்பேட்டை பகுதிகளில் விவசாய நிலங்களுக்கு இடையே ஏராளமான காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்தியாவில் பல்வேறு நிறுவனங்கள் காற்றாலைகள் மூலம் மின்சாரம் தயாரித்து அரசுக்கு வழங்கி வருகின்றன. கோவை மாவட்டத்தில் மட்டும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட காற்றாலை மின்சார உற்பத்தி இயந்திரங்கள் இயங்கி வருகின்றன. தற்போது இப்பகுதியில் காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதால் காற்றாலைகள் குறிப்பிட்ட வேகத்தை விட அதிக அளவில் இயங்கி வருகின்றன. ஆனால் போதிய பராமரிப்பு இல்லாத காற்றாலைகள் காற்றின் வேகத்தை தாங்க முடியாமல் அவ்வப்போது தீப்பிடித்து எரிவது வழக்கமாகி வருகிறது. இந்நிலையில் இன்று காலை பலத்த காற்று வீசிய போது செலக்கரச்சல் பகுதியில் உள்ள ஒரு காற்றாலை இயந்திரம் வேகத்தின் காரணமாக தீப்பிடித்து எரிந்தது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். அடிக்கடி காற்றாலைகள் தீப்பிடித்து எரிவதால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. காற்றாலைகளின் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.